விஷன் நைன் டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் அணிப்படாமல் பார்க்க போகிறது வார ராசி பலன் எட்டாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரை அப்படி இருக்க போகும் நான் பார்க்க போகிறோம் எப்போதும் சொல்கிறது தான் லக்னத்துக்கு பார்க்க தான் ரொம்ப சிறப்பு உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினி விருச்சிக ராசிக்கான பலங்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அதே மாதிரி வந்து இந்த வீடியோவில் வந்து முதலில் வந்து புது பலன்கள் வரும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தசாபுத்தி பலன்கள் உங்களுடைய என்ன தசா புத்தி அந்திரங்கள் நடக்குதோ அதை நோட் பண்ணி வச்சுட்டு அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்ட்டாக வரும் இந்த வீடியோவில் டிப் ஆஃப் த வீக் இருக்கு மறக்காம பாருங்கள் ராசிக்கு வந்து உங்களது ராசி அதிபதி சனி இரண்டில் இருந்து அது மூன்றாவது குருடைய சாரத்தில் போகும்போது சொத்துக்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு சொத்துக்கள் விற்பனை மூலமாக ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கு ஒரு நல்ல விஷயம் தாங்க மற்றபடி வந்து பேசும்போது சின்ன சோம்பேறித்தன் இருக்கும் சில பேர் ஏடாவலமா பேசுவீங்க அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதுங்க மூன்றாவது இருக்கும்போது சொத்துக்களை நல்ல பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு அதுவும் குரு சுக்கனுடைய சாரத்தில் போய் சுக்கரன் உச்சமாகும் போது இலே சௌர சார்ந்த விஷயங்கள் அக்ரிமெண்ட் டாக்குமெண்டேஷன் மூலமாக ஒரு பெரும் பணம் வருவது

ரொம்ப சிறப்பாக இருங்க நல்ல ஒரு முயற்சிகளுக்கு வந்து ஒரு பெரும்பணம் கிடைப்பதற்கான இருக்கும் ரொம்ப நல்லா இருக்குது தாயா தாயா சார்ந்த உறவுகள்ல வந்து சின்ன சின்ன கருத்து பேதங்கள் வரலாம் ஸோ அதனால் அந்த அம்மா விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மற்றபடி வந்து ஐந்தாம் அதிபதியான சுக்ரன் ஐந்தாம் அதிபதி சுக்கரன் வந்து உங்களுக்கு வந்து மூன்றில் உச்சமாக இருந்தது பார்த்தீங்கன்னா ஐந்து பத்தாம் அதிபதி ஊஜா மூன்றில் உச்சம் பண்ணும்போது நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் தொழில் ரீதியான எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கடன் கேட்டதுங்கன்னா கிடைக்கிற தொழில் ரீதியான விஷயங்கள் குழந்தையோட வளர்ச்சியெல்லாம் வந்து பெரிய அளவில் இருக்கும் பெரிய அளவில் வந்து அவங்க செட்டில் ஆகிறதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக அது ஒரு ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபர் புதன் ஆறாம் புதன் வந்து நாளில் வந்து கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா வந்து ஆறு ஒன்பதுன்னும் போதே அது வந்து கொஞ்சம் வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள் இருந்தாலும் சின்ன சின்ன ஒரு குடைச்சல்கள் இருக்கும் பட் லாபங்கள் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல லாபங்களை கற்றுத்துவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது பட் வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள் நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க பட் ஸ்டெஸ் அப்பப்போ வந்து போகும் கடன் கடன் சம்பந்தமான விஷயங்கள் சில பேருக்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து இது பண்ணிக்கோங்க அது வந்து ஆறாம் அதிபதி புதன் வந்து வக்கரமாக போகும்போது சில நேரங்களில் வந்து வேலைகள் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி வேலை கண்டிப்பாக கொடுத்துருங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஏழாம் விதி ஸோ ஏழாம் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வீடு சொத்துக்கு சொத்துக்கு சா சார்ந்த விஷயங்கள் வந்து அமைவதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் இருக்குதுங்க அதுக்கப்புறம் குழந்தைகளோட வளர்ச்சி வேலையில் வந்து புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது கணவன் மனைவி மற்றும் வாரத்தின் இறுதியில் வந்து சின்ன சின்ன சலசலப்புகள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் மகர மகராசிக்கார்களுக்கு வந்து பார்த்தா எட்டாம் அதிபதியான சூரியன் மூன்றில் இருக்கும்போது ஒரு பதினஞ்சாம் தேதி வரை தேவையில்லாத ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதனால் வந்து தாயா நிறைய கருத்து பேதங்கள் வண்டி வாகனம் ஓட்டும் போது ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் ஏன்னா மூணு போது தேவையில்லாத ஒரு தர்க்கங்களை ஏற்பட்டு அதனால் வந்து நம்ம ஒரு எமோஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் யாரையாச்சும் ஒரு வாக்குறுதிகள் கொடுக்கறதுக்கு முன்னாடி பத்து வாட்டி யோசித்து வாக்குறுதி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது ஒன்பதாம் அதிபதியான புதனுபதிகூடிய சாரத்தில் போகும்போது நல்ல ஒரு ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள் சில பேருக்கு ஏற்படலாம் அது வந்து ரொம்ப சிறப்பு அது மட்டுமல்ல வேலை வேலை சம்பந்தமான சின்ன சின்ன நெருக்கடிகள் நம்ம போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கு அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பத்தாம் அதிபதியான சுக்கரன் உச்சமாக மூன்றில் இருக்கும்போது தொழிலுக்கு தேவையான கடன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ அது ரொம்ப நல்ல விஷயம் தான் என்னாச்சும் ஒரு லோன்ஸ் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கு அதே நேரத்தில் வந்து பார்த்தா பெரிய உச்சங்கள் பெரிய உச்சங்கள் ஒரு லாக இருக்கும்போது அந்த ஒரு கிரகம் உச்சமாக பெரிய ஆசைகளை த தந்து ஒரு பெரிய லெவலில் வந்து முன்னேற்றுவதற்கான வாய்ப்புனா ரொம்ப சிறப்பாக இருக்குது அது தொழிலோட ரீதியில் வந்து பெரிய வளர்ச்சிகளை கண்டிப்பாக பெறுங்க பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கும்போது பெரிய பண வரவு நல்ல லாபம் இரட்டிப்பு லாபங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கு ஒரு பொது பலன்கள் இப்போ வந்து பலன்கள் எப்படி இருக்குன்னு மகர இருந்து சூரிய தசாபத்தி வந்து இருந்து எட்டாம் அதிபதியாக இருக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க அதுவும் வந்து குடும்பத்தில் வந்து தேவையில்லாத தர்கங்கள் கழகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகர லகனமாக இருந்து சந்திர தசாபத்தி அந்த நல்ல ஒரு சிறப்பான பலன்கள் நல்ல லாபங்களை அழுத்தி வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசா அந்திரம் நடக்கிறவங்களுக்கு வந்து பெரும் பணம் ரொட்டேஷன் ஒரு பல மடங்கு பணம் வந்து உங்கள் கைகளில் உலாவதை வந்து நம்ம பார்க்க முடியும் ஸோ பெரும் பணம் அமைவதற்கான வாய்ப்புகள் சொத்துக்களை நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் வந்து மகர் லக்னமாக இருந்து ராகு தேசாபத்தி வந்தவொன்னா ராகு வந்து மூன்றிலிருந்து புதனுடைய சாரத்தில் போகும்போது நல்ல வளர்ச்சிகளும் நல்ல ஏற்றங்களும் கொடுக்கும் வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்களை தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது சின்னதாக வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்லாஷிங் இருக்கும் ஏன்னா வந்து இப்போ புதன் வந்து கேதுவுடைய சாரத்தில் போய் கொஞ்சம் வக்கரமாக போகும்போது சில நேரம் வந்து காரியம் டிலே ஆகும் ஸோ நம்ம நினச்ச விஷயங்கள் உடனே நடக்கும் கொஞ்சம் டிலேடாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகரலக்னமாக வந்து குரு தசா புத்தியந்திரம் நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் சொத்துக்கள் சொத்துக்கள் விற்பனையினால் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப இருக்குங்க அது வந்து சிறப்பான விஷயம் தான் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மகர இருந்து சனி தசாபுத்தி அந்திரம் நடக்கிறவங்களுக்கு வந்து நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும் சொத்துக்களாக நல்ல லாபங்கள் நல்ல விற்பனை நடக்கும் புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு பழைய சொத்தை விற்று புது சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க அப்புறம் வந்து மகர லக்னம் வந்து புதன் தசாபுத்தி அந்திரம் நடக்கணும் புதன் கீழ் கூட சார்ந்து வக்கரமாக போகும்போது கொஞ்சம் வந்து வேலையில் வந்து கொஞ்சம் சுணக்கங்கள் கொஞ்சமாக டிலே ஆகிற மாதிரியான ஃபீலே கண்டிப்பாக கிடைக்கும் மற்றபடி கடன் சில பேருக்கு வந்து கொஞ்சம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்குதுங்க அதுக்கப்புறம் மகர் லக்னமாக இருந்து கேது தசாபத்தி அந்த கேது வந்து சந்திரோடைய சாரத்தில் போகும்போது நல்ல ஒரு தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான் ஒன்பதில் கேது ஒன்பது அப்பாவுடைய விஷயங்கள் வந்து அப்பா வெடுக்கு எடுக்க பேசுறது வந்து தவிர்க்க முடியாது அந்த தந்தைக்கு வந்து சில நேரங்களில் வந்து தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட் கிடைப்பதற்கான வாய்ப்பு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு விஷயமும் இருக்கும் அதுவும் கொஞ்சம் கவனமாக இருக்கும் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் அந்த சேஃப்டி மெஷர்ஸாக வந்து அந்த லீகல் சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க ஸோ அது மட்டும் பார்த்துக்கோங்க மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மகர லக்னமாக வந்து சுக்கர தசாபுத்தி அந்தமாதிரி நாளில் பெரிய வளர்ச்சிகள் பெரிய ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நல்லது அதுவும் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் நீ கடன் கேட்டிங்கன்னா கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது கம்யூனிகேஷன் துறை ஆன்லைன் துறையில் இருக்கணும் வந்து பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ என்னை பொறுத்தவரை நல்ல அமைதியாக இருந்து ஒரு இடத்துல வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணுங்கள் இறைவன் நம்மளோட ஒன்றும் போது கண்டிப்பாக சிறப்பான பகுதியில் கண்டிப்பாக நடக்குங்க வீக் டிப் ஆஃப் த வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து இப்போ வந்து நாட்டில் வந்து நிறைய விஷயங்கள் பார்க்குறோம் நான் தான் சித்தர் நான் தான் சாமி இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு வராங்க ஸோ அவங்க சாமியாக சாமியா இல்லைங்கிறதுலாம் அடுத்த விஷயம் பட் யார் சாமி யார் கரெக்டான ஆளுங்கிறத முதல்ல வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் இதில் வந்து என்ன பியூட்டின்னா நிறைய பேர் வந்து சாமின்னு சொல்லிவிட்டு அவங்கள காலில் விட்றதுனால நமக்கு என்ன கிடைக்க போகுது முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க இன்னொன்று ஒரு சாமி வந்து ஒரு ஐம்பதாயிரத்தையோ ஒரு லட்சத்தையோ வாங்கிட்டு நான் ஆசீர்வாதம் பண்ணுறேன் அவனுக்கு எல்லாம் கிடைக்குன்னா ஃபர்ஸ்ட் அவர் சாமியா அப்படிங்கிற லெவல்லையும் நமக்கு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்குது ஓகேங்களா ஸோ இது முதல்ல வந்து யார் சாமி யார் ஆசாமி ஸோ சாமிங்கிறவர் வந்து முதல்ல வந்து சித்தர்கள் எப்படி இருப்பாங்க சித்தர்கள்ங்கிறது பார்த்திங்கன்னா அவங்க காட்டில் இருப்பாங்க அவங்க நாட்டுக்கு வரவே மாட்டாங்க முதல்ல அதை புரிஞ்சுக்கிங்க அவங்க ஏதாச்சும் ஆள் அரவமில்லாத இல்லாத இடத்துல உட்காந்து தியானம் பண்ணுவாங்க இறைவனோட இறைவனாக ஒன்றி இருப்பாங்களோ இல்லையா அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணி உங்களுக்கு எல்லாமே பண்ணணும்னு அவங்களுக்கு அவசியம் கிடையாது நீங்கள் வந்து அங்கே போகும்போது ஏதோ கண்ணில் படும்போது ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து அவங்களுக்கு வந்து நல்லதுன்னு பண்ணுதுன்னா அப்போ ஆசீர்வாதம் வாங்கினா வழியை எந்த சித்தரும் உங்களை தேடி வந்து ஆசீர்வாதம் பண்ண மாட்டாங்கிறத முதல்ல புரிஞ்சுக்குங்க ஸோ அதனால் வந்து சித்தர்கள் நாட்டுக்கு வருவாங்கன்றதை வந்து உங்கள் மைண்ட் வந்து எடுத்துருங்க ஓகேங்களா ஒரு சாமியாரால் வந்து உங்களை வந்து நல்வழிப்படுத்த முடியும்னா நிறைய சாமியார்கள் வந்துருப்பாங்களே அந்த மாதிரிலாம் யாரும் வந்து வர முடியாதுங்கிறத மெயினாக எடுத்துக்கோங்க அதே நேரத்தில் வந்து சித்தர்கள் இருக்காங்களா அவங்கள எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறதுங்கிறத சொல்லிடுறேன் ஸோ ஐ சித்தர்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா சித்தர்கள் ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ணுக்கு வந்து தெரிய ரொம்ப ரேரு ஓகேங்களா ரொம்ப ரொம்ப ரேரு நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா நான் பார்க்கலைங்க நான் வந்து சித்தர்களை வந்து நான் நேரடியாக பார்த்ததில்ல ஆனால் உணர்ந்துருக்கேன் எப்படி உணர்ந்திருக்கோம் நான் தியானத்தாலும் ஒரு இறை வழிபாட்டில் இருக்கும்போது வந்து சித்தர்களை நான் என்னால் உணர முடிஞ்சது எங்களை வந்து அவங்களை ஃபீல் பண்ண முடிஞ்சது பட் ஆனால் எனக்கு வந்து அந்த இது கிடைக்கல ஆனால் சித்தர்களை பார்த்த ஒரு சிலரை நான் மீட் பண்ணியிருக்கேன் ஸோ அவங்கக்கிட்ட நான் கேட்கும்போது அவங்ககிட்ட கேட்டிருக்கேன் எப்படிங்க நீங்கள் சித்தர்களை பார்க்குறீங்க அப்படின்போது காட்டு வழியாக நடந்து போயிட்ருப்பாங்க ஒரு கொல்லிமலை அந்த மாதிரி ஒரு ஏரியாக்கள் ஒரு சில ஏரியாக்கள் பழனி மலை ஒரு ஒரு ஏரியாக்கள் அவங்க போவாங்க அவங்க வந்து சில தியான ஒரு சில விஷயத்துக்காகவும் போகும்போது ஒரு சில இடங்களில் வந்து திடீர்னு ஒருத்தர் இருப்பார் துணியே இருக்காது அவங்கள்ட்ட ஸோ துணியே இருக்காது ஆனால் அவங்க வந்து மெடிடேஷன்ல இருப்பாங்க நமக்கு பார்த்தோன்னு ஒரு மாதிரியாக இருக்கும் என்னடா அது அப்படின்னு சொல்லி திரும்பி திரும்பி பார்த்தா ஆள் இருக்க மாட்டாங்க அதே நேரத்தில் வந்து அவங்க இருக்கிற இடம் இருக்குன்னா சில பேர் வந்து குப்பை தொட்டி குப்பை கூலங்கள்லாம் இருப்பாங்க என்ன அப்படி இப்படின்னு கண்ணாமலான் பேசிகிட்டு இருப்பாங்க நம்ம பார்த்தா வந்து அவர் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவரோ அப்படிங்கிற லெவலில் நமக்கு தோணும் ஸோ அந்த மாதிரி ஒருத்தர் இருப்பார் ஆனால் நீங்கள் எப்படி ஐடென்டிஃபை பண்ணலான்னா அவரை பார்க்கும்போது அந்த இடம் வந்து ரொம்ப நறுமணமாக இருக்கும் அவங்க இருக்கிற இடம் வந்து ஒரு மாதிரியாக இருந்தாலும் சுற்றி வந்து ஒரு விபூதி ஸ்மெல்லோ ஒரு நறுமணமோ வீசுவதை கண்டிப்பாக வந்து உணர முடியும் ஆனால் அவங்க அழுக்காக இருப்பாங்க அந்த மாதிரி ஒரு ஆட்கள் கண்டிப்பாக பார்க்க முடியுது அது மட்டும் இல்லாமல் நிறைய அதுக்கு வந்து நீங்கள் நாட்டில் கூட பார்க்க முடியலை சில பேர் வந்து ஏதோதோ ஒரு காட்டுக்குள்ளெல்லாம் இருப்பாங்க நமக்கு தெரியாது ஏன்னா அவங்க வந்து ஏன் வரமாட்டாங்கிறது ஒரு காரணம் இருக்குது ஏன் வந்து அவங்க சராசரி மக்களோட சித்தர்கள் தொடர்பு கொள்வதில்லைன்னா அவங்க வந்து இறைவனை நோக்கி பிரார்த்தனை பண்ணி மனதார பிரார்த்தனை பண்ணும்போது அவங்களுக்கு அந்த பவர்ஸ்லாம் இருக்குங்க இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒருத்தர் வந்து ஒரு பவர் ஏற்றிக்கிறார்னு நிச்சயமே ஒரு இறைவனை உண்டு இறைவனோட இறைவனாக இருந்து ஒரு பவர்ஸ் ஏற்றிட்டு வராருனா அவர் நாட்டுக்குள்ளே வராருன்னு வச்சுப்போம் நாட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு நூறு பேருக்கு அவர் பார்க்கும்போது அவருக்கு அந்த பவர் இருக்கும் அவரை வச்சு ஆசீர்வாதம் பண்ணுவோம் அதில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இதே வந்து ஒரு பத்தாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் வந்தாங்கன்னு வைங்களேன் பத்தாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் ஒரே இடத்துல வந்து பார்க்கும்போது இவர் வந்து ஒரு நல்ல ஒரு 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 டிவைன் பவர் வச்சுருக்கார் ஆனால் எதிராக வந்து ஒரு லட்சம் பேர் வந்து ஒரு நெகட்டிவ் பவராக கெட்டவன் நல்லவன் எல்லோரும் தானே வருவான் ஸோ அவனுடைய அத்தனை நெகட்டிவும் இவர் மேலே படும்போது இவருடைய பாசிட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாகவே ஆகிடும் ஸோ அதுக்கப்புறம் அவரும் ஒரு சராசரி மனிதனாக இப்போ இப்போதான் சொல்லப்போனால் ஒரு மனிதர் இருந்தார் அவர் வந்து பெஸ்ட்டு ஹீலருங்க ஒரு சிறந்த ஹீலர் இனி வேறு கண்ட்ரியில் போய் செட்டில் ஆகிட்டார் ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா ஹீலிங்கில் வந்து ரொம்ப சூப்பர் திரு விசு அவர்கள் ஸோ நான் இறந்து போன திரைப்பட இயக்குனர் கதாசிரியர் விசு அவர்னு சொல்லியிருக்காரு என் ஒய்ஃப்க்கு வந்து பிரச்சனைன்னு போகும்போது அந்த ஹீலிங்கில் வந்து அவர் க்யூர் பண்ணியிருக்காரு அவ்வளோ சூப்பராக க்யூர் பண்ணிணாரு அவ்வளோ எவ்வளோ கிட்டே போய் ஹீல் ஆகாதது ஹீல் பண்ணியிருக்காருங்கிறது வந்து அவங்க சொன்னாங்க ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பர்மேன் ஆனால் அவர் வந்து ஒரு கிட்ட நடுவில் வந்ததுக்கு அப்புறம் அவங்க கண்கள் பட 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 அவரோட பவர் சேரிங்க அவர் ரொம்ப சராசரியான மனிதராக மாறினார்கள் உண்மையான விஷயம் எதுக்கு சொல்கிறேன்னா சித்தர்கள் வர வரமாட்டாங்க நீங்கள் தேடி பார்த்து கிடைச்சிதுன்னா உங்களுடைய என்ன சொல்கிறது உங்களுடைய பாக்கியம் அதுக்காக வந்து நீங்கள் போயிட்டு இன்னொரு சாமியார் இருக்கார் அவருடன் போனால் எனக்கு எல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு பைத்தியத்தில் போய் மாட்டிக்காதீங்க அதுக்கு பதிலாக நீங்கள் உங்களுக்கு ரொம்ப கடன் இருக்குது ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது அடுத்த லெவல் போக முடியலன்னா சித்த சமாதிகள் இருக்குது பார்த்தீங்களா அங்கே போய் பிரார்த்தனை அதுவும் பௌர்ணமிகள் இல்லை போய்ட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த வைப்ரேஷனில் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கின்றது தான் உண்மையான விஷயம் அதனால் வந்து நான் சாமியார் நான் அகோரி இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கணும் நம்பி நீங்கள் போய் பணத்தையும் நேரத்தையும் விரயமாக காதீர்கள் தான் இந்த வாட்டி டிப் ஆஃப் த வீக் கண்டிப்பாக வந்து இறைவனை நீங்கள் பார்க்க முடியும் உணர முடியும் ஓகேங்களா பார்க்குறத விட உணர முடியும் உள்ளூரை உணர முடியும் அதனால் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து மெடிடேட் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாமி ஏதோ தியானம் பண்ணுங்கள் அது சாண்டிங் பண்ணுங்கள் இப்போ ஓம் நம் ஓம் ஓவனம் வச்சோன்னே சாண்டிங் பண்ணுங்கள் சூப்பராக இருக்குங்க சாமிக்கிட்டலாம் வந்து நீங்கள் வந்து ஒரு சமாதிகளுக்கு போயிட்டு அதுவும் பௌர்ணமி நேரத்தில் வந்து அமைதியாக போய் உட்காந்து பாருங்கள் அவ்வளோ நல்லாயிருக்கும் அவ்வளோ வந்து பவர்ஸ் கிடைக்கும் ஸோ அதெல்லாம் வந்து பண்ணி பார்க்குறேங்க கண்டிப்பாக இறைவனை நீங்கள் காண முடியும் அதனால் லோக்கல் ஆசாமிக்கிட்டு போய் ஏமாறு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுகிறது உங்கள் லட்சுமி நாராயணன் நன்றி வணக்கம்